அல்ல பூனா பாட்டா போடுறா.
கன்னித்தீவு பொன்னா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா.
D J Vishnu Entertainment.
இவ கள்ளுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா. கன்னித்தீவு பொன்னா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா. இவ கள்ளுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா. மத்தாப்பு போல சிரிச்சிட்டு போனா கித்தாப்பு எல்லாம் மிதிச்சிட்டு போனா. இந்த வப்பாட்டிய பார்த்து என் பொண்டாட்டிய மறந்த இவ முந்தானைய மோந்து நாம புடிச்சு நடந்த. கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா. இவ கள்ளுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா.
D J Vishnu Entertainment.
தங்கச்சலையோடு ஒரு மசி கருவாடு பட்டம் போட்டு ஆடு, இது வனவில் ரோடு. கடிச்சா கசக்காத ஸ்வீட்டு பீடானி, குடிச்சா எப்போ வரும் கோலி சோடானி, இடிச்சா உசுறு போகும் தண்ணி லாரி நீ, அடிச்சா போத வரும் பாண்டிச்சேரி நீ. உன் சம்மதத்தை சொன்னா என் சம்பளத்தை தருவேன், நீ கை நழுவி போனா நான் கண்ணகிக அழுவேன். கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா. இவ கள்ளுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா. வெண்ணிலா கேக்கு என வீட்டுக்கார நாக்கு, கொள்ளிக்கட்ட நாக்கு என கொப்பளமாக்கு, உருட்டி விளையாடும் தாய கட்ட நீ, வழுக்கி விழ வைக்கும் வாழ மட்ட நீ, மணக்கும் மலையாள கொழா புட்டு நீ, திரும்பி பார்க்காத தெனாவட்டு நீ. இவ கண்ண குழியோடு வந்து பல்லாங்குழியாடு, என்ன முத்தமிட்டு மூடு கொஞ்சம் சத்துணவு போடு. கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா. இவ கள்ளுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா. மத்தாப்பு போல சிரிச்சிட்டு போனா கிட்டாப்பு எல்லாம் மிதிச்சிட்டு போனா. இந்த பாட்டிய பார்த்து என் பொண்டாட்டிய மறந்த இவன் முந்தானைய மோந்து நான் மோப்பம் புடிச்சு நடந்தேன். கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா. இவ கள்ளுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா. கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா. இவ கள்ளுப்பான உதட்ட காட்டி கடுப்பு ஏத்துறா.
This is a D J Arun Sattu, baby.
முருகேசு, இந்த அரண்மனையோட ஹிஸ்டரி உனக்கு தெரியுமா?
எஸ்டிடின்னா வரலாறு தானே.
அக்கம் பக்கம் யாரும் இல்ல, தன்னந்தானியே காட்டுக்குள்ள. வெக்கம் வெக்கம் ஏதும் இல்ல, வெட்டி பேச்சு எதுவும் தேவையும் இல்ல. கொலை கொலையா முந்திரிக்கா, திரும்பவும் பேய் வந்துருச்சா. காலையில கண் முழிச்சு காஃபி ஒண்ணு தந்துருச்சா. கொலை கொலையா முந்திருக்கா, தூக்கம் போதும் வந்திருக்கா. காலையில மேட்ச் இருக்கு, டச் குடிக்க வந்திருக்கா. யாருக்கு
எல்லாம் நம்ம அன்பே உந்தன் நம்பர் சொல்லி தினமும் சொல்வேன். ஆசைக்கு ஆடிட்டேன், எல்லாம் ரிப்போர்ட்டிங். காஃபி ஷாப்பே தேவையில்லை, எல்லாருக்கும் வாடி.
காட்டடிக்கும் ரோஜா செடி கைய வைக்காத, தேவையில கிட்ட டீசென்ட் தள்ளி நிக்காத. வாட்ஸ்அப்ல ஹாய் சொன்னா கோஸ்ட் பண்ணாத, லாஸ்ட் சீனை பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணாத.
அச்சச்சோ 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 அச்சோ அச்சோ அச்சச்சோ அச்சம் அச்சம் அச்சச்சோ அச்சமுள்ள மச்சமெல்லாம் பற்றிக்கிச்சோ. அச்சோ அச்சோ அச்சச்சோ அக்கம் பக்கம் அச்சச்சோ ஆவியில மாட்டிக்கிட்டு சிக்கிக்கிச்சோ.
This is the D J Arun Satto, baby.
சரி சரி, நீங்க நில்லுங்க, நீங்க நில்லுங்க.
ஹாய் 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 சொல்லுங்களேன், உங்களோட பேர் என்ன?
சொல்லுங்க ஹாய். ஹாரிஸ் கதை எங்க?
கதைச்சா தான் தருவேன். பேர் என்ன உங்களோட?
சொல்லுங்க.
கொதையங்கள் என்ன பார்க்க பயமாவா இருக்கு? hi
Alright, Mickey Mouse is behind you.
S பாருங்க அங்கால பின்னுக்கு யார் நிக்கிறேன். ஹாய், நாங்க ராயல் கிஃப்ட்ஸ்ல இருந்து வந்திருக்கிறோம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? ஏதாவது கதைங்களேன். அப்ப ஓகே, நாங்க போயிட்டு வரோம்.
ஹாரிஸ் கதை எங்க? பேக தாங்க, பேக தாங்க.
பயமா இருக்குதா பார்த்தா? மிக்கி மவுஸ் பிடிக்காதா?
ஆ,
பிடிக்காதா?
Hey,
உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணத்தானே மிக்கி வந்திருக்கு. மிக்கி சேடா இருக்குது பாருங்க. சரி சொல்லுங்க, உங்களுக்கு யார் இப்படி ஸ்பெஷலா பண்ணிருப்பாங்கன்னு? யாரு பிடிக்காதா மிக்கி? அப்ப கூட்டிட்டு போட்டா மிக்கிய? ஏதாவது கதைங்கள, உங்களோட பேர் என்னன்னு சொல்லுங்க. Harish. Harish Harishan. Wish happy birthday Harishan. சரி ஓகே, பயமா இருக்குது போல. இந்தாங்க உங்களுக்கு ஒரு டெடி வந்திருக்கு. ஓகே ஓகே சரி, நெக்ஸ்ட் கிஃப்ட்டும் இருக்கு. சொன்னீங்கன்னா தான் ஏதாச்சும் மட்டும் கதாச்சா தான் தருவேன். பிடிச்சிருக்கா? பிடிக்கலையா?
Hello, pink color.
Colour பிடிக்கலையா? I don't know. சரி நெக்ஸ்ட் சாக்லேட் பாஸ்கெட் உண்டு, இந்தாங்கோ. நெக்ஸ்ட் இன்னும் ஒன்று கிஃப்ட் இருக்கு, அதையும் பாருங்க. ஓபன் பண்ணி பாருங்க.
Open here.
Open பண்ணிட்டு சொல்லுங்க யாரா இருக்குமெண்டு. ஆ
Open the wrapper. But why so close to you, bro? What? Uh, is this open the? Oh hey. Oh hey no. What? Uh, hey.
என்னது இது? என்னது இது? டிஷர்ட்டா? யாரு கொடுத்திருப்பாங்க?
கெஸ் பண்ணுங்க, யார் கொடுத்துருப்பாங்க?
யாரு? நீங்க சொல்லுங்க பாப்பா, யாரு சர்ப்ரைஸ் பண்ணிருப்பாங்கன்னு. உங்க ரிலேட்டிவ் ரிலேட்டிவ் யாருன்னு தான் தெரியாதவங்க கொடுக்க மாட்டாங்க தானே, தெரிஞ்ச யாரோ தான் கொடுத்துருக்காங்க. யாரா இருக்கும் உங்களுக்கு? அண்ணாவா தம்பி அவர்? ப்ரோ பிரதர் யார் அப்ப சொல்லுங்களேன், யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க பாப்போம். ஒருத்தருமே இல்லையா? மிக்கிய பிடிக்கலையாமே, மிக்கி சேடா இருக்குது. ஒருத்தருமே தெரியாதா? அம்மா அப்பா யாரு? டெடியோ? டெடி எங்க இருக்கிறார் தெரியலையா? என்னன்னு காய்ச்சா தானே எனக்கு விளங்கும். சரி, ஒரு க்ளூ ஒன்று தாரன். இங்கதான் இருக்கிறாங்க அவங்க. ஐ மீன் ஆளா இல்ல, பட் ஒரு டோலா இருக்கு. யாரு உங்களுக்கு பிடிச்ச டோல் போல இருக்குது? ஃபுட்பால் பிடிக்குமா? ஃபுட்பால் யார பிடிக்கும்? ஃபுட்பால்ல ரொனால்டோ. அதுல யாராச்சும் உங்களை தெரிஞ்சாங்க இருக்கிறாங்களா? யாரு? யார் அது? நீங்க கெஸ் பண்ணிட்டீங்களா? யார் அது? ஆர்னால்டு. ஆர்னால்டு யாரு? மச்சானா? அவர் தான் உங்களுக்கு இந்த டே ரொம்ப ஸ்பெஷல் ஆக்குறதுக்காக கொடுத்துருக்கா. பிடிச்சிருக்கா? ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா மச்சானுக்கு? Thank you. Okay, இது ராயல் கிஃப்ட் சார் ஒரு க்ரீட்டிங் கார்டு உண்டு. ஓகே, ராயல் கிஃப்ட் சார்வா நாங்கள் உங்களுக்கு விஷ் பண்ணுறோம். Wish happy birthday. Okay, பிடிச்சிருக்கா சர்ப்ரைஸ்? பிடிச்ச மாதிரியே தெரியலையே, மச்சான் கவலைப்பட போறேன். ஓகே, பிடிச்சிருக்கு தானே? Okay, wish happy birthday once again. Always be happy. Okay, thank you.
This is a D J Arun Sattu, baby.
அச்சச்சோ, அது இந்த பாதைக்கிட்ட சிக்கிக்கிச்சோ.
முருகேசு, இந்த அரண்மனையோட ஹிஸ்டரி உனக்கு தெரியுமா?
எஸ்டிடின்னா வரலாறு தானே.
அக்கம் பக்கம் யாரும் இல்ல, தன்னந்தானே காட்டுக்குள்ள. வெக்கம் வெக்கம் ஏதும் இல்ல, வெட்டி பேச்சு எதுவும் தேவையும் இல்ல.
கொலை கொலையா முந்திரிட்டா, திரும்பவும் பேய் வந்துருச்சா. காலையில கண் முழிச்சு காஃபி ஒண்ணு தந்துருச்சா.
கொலை கொலையா முந்திருக்கா, தூக்கம் போதும் எந்திருக்கா, காலையில மேட்ச் இருக்கு டச் கொடுக்கு.
சர்ப்ரைஸ் வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு சொல்லி நாங்கள் நம்புறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க பிடிச்சவங்க எல்லாருக்கும் நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் ப்ரொஃபஷனலான சர்வீஸோட நாங்கள் உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஸோ நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய் Royal Ads dot L K download பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாருக்கும் நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ண ரெடியாக இருங்க. Thank you so much.
காட்டடிக்கும் ரோஜா செடி கைய வைக்காத, தேவையில கிட்ட டீசென்ட் தள்ளி நிக்காத. வாட்ஸ்அப்பில் ஹாய் சொன்னா கோஸ்ட் பண்ணாத, லாஸ்ட் சீனை பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணாத. அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோ.
அச்சோ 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 அச்சம் அச்சம் அச்சோ, அச்சமுள்ள மச்சமெல்லாம் பற்றிக்கிச்சோ. அச்சோ அச்சோ அச்சோ, அக்கம் பக்கம் அச்சோ, அது இந்த பாதைக்கிட்ட சிக்கிக்கிச்சோ.